வணக்கம், அன்னம் சமையலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கு வந்து மாதுளம்பழ ஜூஸோடு வந்திருக்கிறேன். ஈஸியாக எப்படி நாங்கள் மாதுளம்பழ ஜூஸ் செய்யலாம்னு சொல்லி இப்போ பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் வந்து ரெண்டு மாதுளம்பழம் உடைச்சி எடுத்து வச்சிருக்கிறேன். மெட்டை வந்து அரை கப் பால் எடுத்து வச்சுக்கிறேன். மெட்டை வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் ப்ரௌன் சுகர் எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ இந்த மாதுளம்பழங்களை நாங்கள் அரைச்சி எப்படி யூஸ் செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ வந்து இந்த மாதுளம்பழங்களை நான் கிரைண்டரில் போட்டு அரைக்க போகிறேன். இந்த மாதுளம்பழம் மற்ற நாங்கள் வச்சுக்கிற அரை கப் பால், மற்றது வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் ப்ரௌன் சுகரும் போட்டு, மற்றது வந்து ரெண்டு ஏலக்காவும், உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் ரெண்டு ஏலக்காவும் போட்டு இதுக்கு அரைக்கலாம். மற்ற வந்து கொஞ்சம் பாதிக்க பாலும் வச்சுருக்கிறேன், அதையும் விடலாம். நீங்கள் விருப்பம் இல்லாட்டி பால் விடாமலும் செய்யலாம். இப்போ நான் இதை அரைக்கிறேன். பார்த்தீங்கன்னா சூப்பராக அரைப்பட்டு நல்ல கலர் வந்திருக்கு. ஓகே, இப்போ நீங்கள் நாங்கள் இதை எடுத்து வச்சுட்டு இந்த வந்து நாங்கள் வடிப்போம். வடித்தா தான் குடிக்கிறதுக்கு நல்லா இருக்கும். அதால் இதை வடிக்கிறேன். மாதுளம்பழம் ஜூஸ் வந்து உடம்புக்கு நல்ல சத்தானது. நீங்கள் எப்போவுமே செய்து குடிக்கலாம். குடித்தா நல்ல சத்தான ஜூஸ். இப்போ நான் எல்லாத்தையுமே வடித்து முடிச்சிட்டேன் பாருங்க. இது வந்து நல்லா குளிர்ச்சியாக குடிக்கவும் வேண்டாம். உங்களுக்கு விருப்பம் வேண்டாம் ரெண்டு ஐஸ் க்யூப் போட்டுட்டு மாதுளம்பழம் ஜூஸ் குடித்தா நல்லா இருக்கும். நான் ரெண்டு ரெண்டு போடுவேன். பார்த்தீங்கன்னா இப்போ சூப்பராக ரெடி ஆகிட்டுது. நான் இது சும்மா வடிவுக்காக மாதுளம்பழம் மேலே வந்து போடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல சூப்பரான ஜூஸ் வந்து நான் ரெடி பண்ணிட்டேன். இதை நீங்களும் கண்டிப்பாக செய்து குடியுங்கோ. இது வந்து உடம்புக்கு நல்ல சத்தான குளிர்ச்சியாகவும் இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் செய்து பாருங்க. நான் இன்னொரு ரெசிபியோட உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.